ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாரையும் இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்களை பார்க்கறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் என்னோட ஆசீர்வாதங்கள், என்னோட நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து அற்புதமாக ஒரு பெயர்ச்சி அடைய போகிறார். என்ன அப்படின்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மீனராசியில் சஞ்சாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மீனராசியில் அவர் உச்சமடைகிறார். ஏன்னா கன்னி ராசியில் நீச்சம். கன்னி ராசியில் நீச்சம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக சமசப்தமம் அப்படிங்கும்போது மீனம். இந்த மீனத்தில் அவர் வந்து உச்சமடைகிறார். உச்சமடைகிறதோடு இல்லாமல் நிறைய ராசிகளுக்கு மாளவிய யோகத்தை கொடுக்குறார். அது பெரிய விஷயம். இந்த தடவை இந்த இருபத்தி நாலு நாளும் மேக்சிமம் நிறையா ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சுக்கிர பகவானால் கிடைக்க போகிறது. சரி, உச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது இந்த உச்சம் வேலை செய்யுமா, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா, அந்த மீன ராசியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார், அப்புறம் சூரிய பகவான். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் தான் இருக்கும். ஏன்னா அந்த உச்சம் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யாது. சூரிய பகவான் பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த மீன ராசியில் இருக்கார். அதனாலேயே பார்த்திங்கனாலே ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஒரு சந்தோஷம் நிறைய இருக்கும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு அப்படியே ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் அமையும். மற்றபடி நாட்டில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுபிக்ஷம் இருக்கும். ஒரு பரபரப்பான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும். இந்த தங்கம் அப்படிங்கும்போது இந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் விலை உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விலை உயரும், கொஞ்சம் குறையும், அப்புறம் மறுபடியும் ஏறும். இந்த மாதிரி தான் இருக்கும் சுச்சுவேஷன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் உச்சம் அப்படின்னாலும் ராகு கூட இருக்கிறதுனால அந்த உச்சம் வந்து தடுக்கப்படும். மற்றபடி மாளவிய யோகம் எல்லாருக்குமே இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது. சரி, இப்போ இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வரப்போகிறது, ஏகப்பட்ட வீடியோஸ். அதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்குண்டான ஒரு பயனை நீங்கள் அடையணும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனதருமை kadaga rasi நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களை ஓரளவுக்கு வழி நடத்துகிறதே இந்த சுக்கிர பகவான் தான். உங்களை சந்தோஷமாக வச்சிருக்கிறதே இந்த சுக்கிர பகவான் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சுகாதிபதி அவர் தான், அதே சமயம் லாபாதிபதியும் அவர் தான். சுகம் அப்படின்னாலே என்ன? சந்தோஷம், சுகம். அதாவது அவனுக்கு என்ன சுகாதிபதி, அவன் சொந்த வீடு வச்சுருக்கான், வாகனம் வச்சுருக்கான், நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்கான், நல்லா படிச்சிருக்கான், நல்லா போயிட்டுருக்குப்பா. அவனுக்கு என்ன? சுக்கிரன் உச்சம் சொல்லுவாங்கள்ல, சுக்கிரன் உச்சம். அதாவது சில பேர் வந்து வேறு மாதிரி சொல்லுவாங்க, அவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குப்பா, அதான் அந்த அந்த மச்சம்தான் உச்சங்க. புரியுதா? மச்சங்கிறத விட இந்த சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் வந்து சுகஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு சொத்து சேர்க்கைக்கு அவர் தான் வழி கொண்டு வந்து விடுவார். சாதாரணமாக kadaga rasi அன்பர்கள் அப்படிங்கும்போது ஒன்று பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைக்கு விருப்பப்படுவீங்க, இல்லை அப்படின்னா ஒரு சொத்து சேர்க்கை, இல்லைன்னா வாகனம், கண்டிப்பாக ஒரு நல்ல வாகனம் அப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குங்க. அதே சமயம் அவரே தான் லாபாதிபதி அப்படிங்கிறதுனால இந்த லாபத்தெல்லாம் எப்படி சுகமாக மாற்றணும்னு வித்தையை கற்றுண்டவங்க நீங்கள் தான். அந்த வகையில் இந்த kadaga rasi அன்பர்களுக்கு இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் எட்டாம் இடத்துல மறைவு அப்படின்னாலும் உங்களுக்கு அஷ்டம சுக்கிரன் நல்லது தான் பண்ணுவார். என்ன மறைவாக இருந்தாலும் நல்லது தான் பண்ணுவார். அந்த வகையில் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. குடும்பத்தில் ஒரு சு சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நடந்திருக்கு, சுப செலவுகள்லாம் போயிட்டுருக்கு. அதேமாரி உத்தியோகம் இல்லாதவங்களுக்கெல்லாம் உத்தியோகம் கிடச்சிருக்கு, ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது. உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உயர்வெல்லாம் வந்திருக்கு. தொழில் வியாபாரமும் பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் போயிட்டு இருந்திருக்குங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போகிறார். பாக்கியம் சுகாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது அந்த சுகத்தெல்லாம் அனுபவிக்கணுங்களங்க. பாக்கியம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அனுபவிக்கிறது. அனுபவிக்கணுமே. எவ்வளோ சுகம் இருந்து என்ன பிரயோஜனம்? அதாவது உடம்பு ஃபுல்லாக வியாதி, ஆனால் அவன் பெரிய கோடீஸ்வரன், ஸோ what, என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே கிடையாது. அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பே இல்லையே. நகையெல்லாமா போட்டுன்னு உட்காந்துட்டு இருக்க முடியும் என்ன? மற்றபடி ஒரு ஒரு சாதாரணமாக சாப்பிடக்கூட அவனால் முடியாது. அந்த வகையில் இந்த சுகாதிபதி இப்போ உங்களுக்கு பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அனுகிரகத்தை கொடுக்க போகிறார். என்ன அப்படின்னா முக்கியமாக இந்த இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் இந்த தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. ரொம்ப இந்த பிறந்த வீட்டில் வந்து சீர்வரிசை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. பிறந்த வீட்டின் மூலமாக சொத்து சேர்க்கை வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதேமாரி இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தந்தையார் பிதுரார்ஜித சொத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூர்வீக சொத்துக்கள் அவங்க கிட்டக்க வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது இந்த குழந்தைகள்லாம் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்கள தேடி வரும். நல்லா பிடிச்சிக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும். சரியா? அதுமாதிரி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது தந்தையார் மூலமாக சில உதவிகள் அவங்கள வந்து அடையும். மற்றபடி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் as it is as usual என்ன போயின்னு இருக்கோ அப்படியே போயின்னு இருக்கும். எதிர்பார்த்த சில உயர்வுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றபடி இந்த தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் அந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தொழில் வியாபாரம் நல்லபடியாக வரும். அந்த வகையில் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் இருந்த ஒரு சின்ன சின்ன பின்னடைவெல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்கள தேடி வரும். மற்றபடி ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகுவும் உங்களுக்கு பக்காவாக பிளான் பண்ணி உங்களை வந்து ஒரு உசுப்பேத்தி விட்டு உயர்வடைகிறதுக்கு அவரும் ஒரு சின்ன காரணமாக இருப்பார். அதனாலே உங்களுக்கு பார்த்திங்கனாலே அற்புதமான பலன்கள் உங்களை தேடி வரும். மற்றபடி அஷ்டமராசியில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் சில வேலைகளெல்லாம் பிரீத்திகளெல்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் பண்ணிங்கனாலே இந்த சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வந்து இந்த சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த வகையில் நீங்கள் சுக்கிர பகவானுக்கு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. கண்டிப்பாக இதை பண்ண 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 இந்த சுக்கிர பகவான் இருபத்தி நான்கு நாட்கள் மீனராசியிலிருந்து அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.